வணக்கம். உங்கள் சாய் ரியாலிட்டியில் கோடம்பாக்கம் பகுதியில் ஒன்று பிஹெச்கே அடுக்கு மாடி குடியிருப்பு விற்பனைக்கு உள்ளது. மூன்று தளத்தை கொண்ட குடியிருப்பில் மூன்றாவது தளத்தில் உள்ளது இந்த அழகிய வீடு. லிஃப்ட் வசதி இல்லை, கார் பார்க்கிங் வசதி இல்லை. இருபத்தைந்து வருடம் ஆகிறது. கிழக்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது இந்த அழகிய வீடு. ஐநூறு சதுர அடி கொண்டது. யூடிஎஸ் நூற்று ஐம்பது சதுர அடி ஆகும். இதன் விலை முப்பத்தி நான்கு லட்சம், நெகோசியேஷன் உண்டு. இதன் அருகாமையில் கோடம்பாக்கம் மெட்ரோ ரயில் நிலையம், கோடம்பாக்கம் ரயில் நிலையம், மீனாட்சி கல்லூரி பேருந்து நிறுத்தம், மிக அருகில் கோடம்பாக்கம் ஆற்காடு சாலை மற்றும் முருகன் கோவில், சிவன் ஆலயம் மற்றும் மெட்வே மருத்துவமனை இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது. வீடு வாங்க அல்லது விற்க அழைக்கவும் சாய் ரியாலிட்டி. இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் இல்லக் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் சாய் ரியாலிட்டி கோடம்பாக்கம் தொன்னூற்றொன்று எழுபத்தாறு அறுபத்தி நான்கு தொன்னூற்றொன்பது எண்பத்திரண்டு. நன்றி, வணக்கம். வீடு வாங்க விற்க எங்களை அணுகவும். SaiRealty Kodambakkam.